ஹலோ ஆல், நமஸ்காரம். இதுதான் நான் வந்து கண்மை பண்ணுற விதானம். யூஸ்வலாக இப்போ இது கிச்சனில் வச்சுருக்கேன், பின்கட்டில் தான் வச்சுருப்பேன். ஆனால் இன்றைக்கி அங்கே ஒரே மழையில் தண்ணி சாரல் அடிக்கிறதுன்ட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கணுமேனு ஆற்றுக்குள்ளே வச்சு பண்ணுறேன். இது வந்து செங்கல் இப்படி வச்சுட்டு செங்கல்ல அடியில் ஒரு அகல் விளக்கு வச்சுக்கிறது. அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் விட்டுக்கணும். திரி வந்து ரெண்டு விதமாக போடலாம். இப்போக்கிப்போ பண்ணிக்கிறேன் அப்படின்னா நார்மல் சுத்தமான பஞ்சு திரி வாங்கி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் சம்மர்லேயே பிளான் பண்ணிக்கிறேன், வெயிலாக இருக்கும்போதே பிளான் பண்ணிக்கிறேன்னா கரிசலாங்கண்ணி கீரை வாங்கி அதை சாறு பிழிஞ்சு இந்த பஞ்சு திரி எல்லாத்தையும் அதில் போட்டு நனைச்சி ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நனைச்சி அதை வெயிலில் நல்லா பட்டாட்டமாக உணர்த்தி எடுத்துட்டேன்னாக்கா அதை வருஷம் பூரா வச்சுக்கலாம். ஒரு மாதிரி டார்க்கு க்ரீனில் இருக்கும் அந்த திரி. அதை எரிச்சுண்டாக்கா இன்னும் கண்ணுக்கு குளுமை, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த மேலே இருக்கிற தட்டு வச்சுருக்கேன் பார்த்தலா, எனக்கு வந்து எல்லாமே மண்ணில் இருந்தால் தேவலைன்னு இருக்குது, அதனால் நான் இப்படி வச்சுட்டுருக்கேன். இதை நீங்கள் வந்து அகல் விளக்கு தான் வைக்கணுங்கிறது இல்லை. உங்கள் ஆற்றுல என்ன விளக்கு இருக்கோ அந்த விளக்கில் நீங்கள் பீங்கான் விளக்கோ இல்லை என்ன விளக்கு இருக்கோ அதில் நீங்கள் ஏற்றிக்கலாம். ஜெர்மன் சில்வர் மாதிரி ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணுங்க. நேச்சுரல் ஆர்கானிக் மெட்டீரியல் மாத்திரம் யூஸ் பண்ணுங்க. Because இது கண்ணு சமாச்சாரங்கிறதுனால. மேலே வைக்கிற அந்த தட்டுமே நான் மண் தட்டு வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பித்தளை தட்டு வைக்கணுன்னாலோ பிராஸில் வெங்கலத்தில் தட்டு வைக்கணுன்னாலோ வச்சுக்கலாம். எவர் சில்வர் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இந்த மாதிரி மண் வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். நான் யூஸ்வலாக இதுக்கு பின்னாடி வந்து நாமக்கட்டி தடவுவேன். இப்போ இது ஏற்கனவே தடவி தடவி வச்ச தட்டில் இப்போ நிறைய எடுத்தாச்சுங்கிறதுனால இந்த தடவை தடவலை. யூஸ்வலாக ஒரு தடவை புதுசாக இந்த மாதிரி தட்டு மேல் தட்டு வாங்கும் பொழுது, இதோ இந்த மாதிரி மேல் தட்டுகள் வாங்கும் பொழுது நாமக்கட்டி அடியில் ஃபுல்லாக தடவிடுறது. அது சுரண்டும் பொழுது நாமக்கட்டியோட எஃபெக்ட்டும் கண்ணுக்கு போகும். இல்லை சந்தனம் கூட தடவலாம். ஆனால் சந்தனம் கட்டை சுத்தமான கட்டையாக இருக்கணும், அதை நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நம்ம சாயங்காலமோ ராத்திரியோ இப்படி வச்சுட்டோம்னாக்கா கார்த்தாலா வரைக்கும் அது வந்து நல்லா கறி மாதிரி படிஞ்சிடும். அதை இந்த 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 மாதிரி ஆப்பக்கர குச்சி மாதிரி ஏதாவது ஒரு குச்சி வச்சு நல்லா கரண்டி தட்டில் தட்டின்ட்டோம்னாக்கா, நான் கார்த்தால காமிக்கிறேன் உங்களுக்கு வீடியோ எடுத்து, தட்டில் தட்டின்ட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் அதில் துளியூண்டு இந்த இதே விளக்கெண்ணெயை போட்டு குழச்சி குப்பியில் போட்டு வச்சுட்டு கண்மையாக யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஆற்றுலேயே பண்ணுற கண்மை ட்ரை பண்ணி பாருங்க. இதை ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு இதை எடுக்கிறேன்னா உங்களுக்கு இதில் தெரியுமா இருக்கும், கருப்பாக மேலே படிக்கிறது. இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்படி தான் படிக்கும்.
ஹலோ ஆல், இப்போ பார்க்கலாம் கார்த்தாலைக்கு எவ்வளோ ஆயிருக்குன்னு. இதில் பெருசாக ஆகலை, ஏன்னா இது வந்து கறி எட்டுற அளவுக்கு நான் வைக்கலை. அது இந்த இடத்துல நான் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். ஒன்றா அகலை தூக்கியிருக்கணும், இல்லைன்னா இது இன்னும் இறக்கமாக வச்சுருக்கணும். இதுவும் அதே மாதிரி தான். இதில் வந்திருக்கு பாருங்க, தெரியறதா? இப்போ இதை சுரண்டணும், காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா கையை வச்சுடாதீங்க, ஏன்னா கையில் ஈஷன் எடுத்துனா போகவே போகாது. பார்த்தல மூணுலேயும் இவ்வளோ வந்திருக்கணும். என்னோடய டைரக்ஷன் நான் தப்பாக வச்சுட்டேன். இந்த வீடியோ எடுக்கிற உத்வேகத்தில் அதை கவனிக்காமல் விட்டுருந்துருக்கேன். பட்டாட்டமாக வருது பாருங்க. தொட்டு பார்த்தோன்னா அப்படியே சில்க்குன்னு சில்காக இருக்கும், பஞ்சு மாதிரி. இது ஒருவேளை அலம்பினா திருப்பி நாம கட்டி தடவலாம். இதுதான் நான் வாங்கி வச்சுருக்கிற கண்ணாடி சின்ன சின்ன பாட்டில்ஸ். கண்ணாடியில் போட்டு வச்சுருந்தா நல்லதுன்ட்டு. இதில் அடியில் கொஞ்சமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு ட்ராப் விளக்கெண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அது ஃபுல்லாக அந்த கண்ணாடி சுவர் பாட்டிலோட அந்த சைடு ஃபுல்லாக ஒட்டின்றோம். அதுலேருந்து தான் நம்ம எடுத்து எடுத்து இட்டுக்கணும். நீங்கள் இத்தினூண்டா இருக்கே, இத்தினூண்டு போய் இந்த மாமி கொடுக்குறாளேன்னு நினச்சிக்காதீங்க. இது 6 மாதத்துக்கு வரும் டெய்லி இட்டுண்டாக்கா. ஒரு டாப்பு தான் எடுத்துக்கணும். கடையில் வாங்குறது மாதிரி நிறைய எடுத்து நிறைய இஷிக்க முடியாது. ஒரு ட்ராப் எடுத்துட்டாலே நிறைய எடுத்து போட்டுட்டோன்னா கண்ணுலேருந்து வழிஞ்சிடும் கூட. சில பேருக்கு பித்தம் ஜாஸ்தி இருந்தால் கூட இதை தடவிக்கும் பொழுது கண்ணுலேருந்து பொல பொல பொலன்னு தண்ணி கொட்டும். எனக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுவாள், உங்களுக்கு ஏதாவது ஆட் ஆகிருக்குமோ, ரொம்ப தண்ணி கொட்டிகிட்டே இருக்கே அப்படின்னு. நான் டாக்டரை கேட்டுக்கோங்கன்னு ஒருத்தருக்கு மட்டும் சொன்னேன். அவள் டாக்டரை கேட்டால் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது நிறுத்திட்டுன்னு சொன்னாராம். அப்புறம் நான் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். வாதம் பித்தம் கபம் பற்றி தெரியாத அலோபதி டாக்டர்கிட்ட எப்படி கேட்குறது, சித்தா டாக்டரோ இல்லைன்னா ஆயுர்வேத டாக்டரோ கேளுங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்போ கரெக்டாக இருந்திருக்கும் இல்லை? சரி, இப்போது கண்மை இட்டுண்டு காமிக்கிறேன். இதோ இப்படி தான் பாட்டிலில் ரெடியாக இருக்குது.
இது என்னென்னா கண்ணாடியில் கொடுக்கறதுனால கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும், ரொம்ப நாளைக்கு தாங்கும். இன்னொன்று, இதை மை தீர்ந்து போனதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி அலமிட்டு மாத்திரை போட்டு வச்சுக்கிறதுக்கோ வேறு எதுக்கோ எதுக்கோ கூட அதில் யூஸ் ஆகிறது இல்லையா, அதனால். சரி, இப்போ ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு கண் மைட்டுன்னு காமிக்கிறேன். எவ்வளோ எடுத்துக்கணுங்கிறதுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உள்ளே பார்க்குறதுனாக்கா ஏதோ அடியில் ஈஷின்ற மாதிரி தான் இருக்கும், ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்காது. ஆனால் இது ரொம்ப ரொம்ப நாளைக்கு வரும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஒரு விரல் தான் பாத்திரம் தேய்ச்சிட்டு உடனே இட்டுக்கிறது, காய்கறி நறுக்கிட்டோ இல்லை பச்சை மிளகா மாதிரி ஏதாவது நறுக்கிட்டு காரமான சாமான்களை தொட்டுட்டு உடனே எடுக்கிறது, சோப் போட்டு கையால் மின்ட்டு உடனே எடுக்கிறது, இதை பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கெமிக்கல் விரலில் எங்கேயோ ஒரு இடத்துல இன்னும் இருக்கும். அந்த காரம் அந்த கெமிக்கல் எதானாலும் அதோடு சேர்த்து கண்மை இட்டுக்கப்படாது. கண்மை இட்டுக்கும் பொழுது கை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக சுத்தமாக இருக்கா பார்த்துக்கோங்க. இன்னும் இவ்வளோ கண்டிஷன் போடுறா இவ்வளோன்னு நினச்சிக்காதீங்க. அவ்வளோ நல்லது இருக்குன்னா அவ்வளோ கண்டிஷன் தேவைப்படுறது. தெருவில் சாதாரணமாக தெருவோரம் இருக்கிறவாளுக்கு இந்த இந்த சிக்னல்ஸ்லாம் இருக்கா பாருங்களோம், அவாளை மாதிரி இருக்கிறதுக்கு கண்டிஷன்ஸ் எதுவுமே தேவைப்படாது. ஆனால் ஒரு ராணியாக இருக்கிறதுக்கு எவ்வளோ கண்டிஷன்ஸ், எவ்வளோ ப்ரோட்டோகால்ஸ் எவ்வளோ தேவைப்படுறது இல்லையா? அப்போது இப்போ யாரையும் கம்மிப்படுத்தியோ ஜாஸ்திப்படுத்தியோ அப்படி சொல்கிறத அர்த்தம் எடுத்துக்காதீங்க. எப்போவுமே ஒரு லெவல் நம்ம ஆர்கானிக் லைஃப் ஸ்டைலை நோக்கி போகும்பொழுது ஒரு இன்ச் ஆஃப் கஷ்டம் நம்ம பட்டு தான் ஆகணும். இல்லை நான் மாத்திரையை போட்டு எல்லாத்தையும் நான் மேனேஜ் பண்ணிப்பேன்லாம் இருக்க முடியாது. ஒரு ஒரு மாத்திரைக்கும் ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது. இதுக்கெல்லாம் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இதெல்லாம் நான் வந்து வீடியோவாக போடணும்னு எப்போ நினச்சேன்னா, காஞ்சி சங்கராச்சாரியார் வந்து ஆச்சாரிய சம்மேளனம் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்தினார். அந்த ப்ரோக்ராமில் அவர் வந்து நம்மளுடைய கலாச்சாரம், ட்ரெடிஷன் இதெல்லாம் டீச்சர்ஸ் நீங்கள் தான் எடுத்துன்னு போய் எல்லாருக்கும் சொல்லணும், குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும், இந்த சொசைட்டிக்கு இதை எடுத்துன்னு போய் கொடுக்க வேண்டிய முக்கியமான கடமை ஆசிரியர்களான உங்கள் எல்லாருக்கும் இருக்குது அப்படிங்கிறத சொன்னார். அப்போ தான் நான் நினச்சேன் இதெல்லாம் நம்ம வீடியோலெல்லாம் போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. நவராத்திரியை ஒட்டி போட்டாக்கா சும்மா போடுறத விட நவராத்திரியை ஒட்டி போடும்பொழுது அது எஃபெக்டிவாகவும் இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இப்படி தான் கண்மை போட்டுக்கிறது. கை போட்டுனதுக்கு அப்புறமும் இன்னும் கையில் இருக்குது. ஏன்னா நான் தொட்ட இடம் வந்து கும்பாக இருந்த இடம், லைட்டாக இதை விட இன்னும் கம்மியாக தொட்டிருக்கணும். சரி, இப்போ இது மிச்சம் இருக்கேன் என்ன பண்ணுறது அப்படின்னா, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு எங்கெல்லாம் நரமுடி வர ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கோ அங்கெல்லாம் தடவிட்டுருவேன். அது சீப்புலெல்லாம் ஒட்டாதா அப்படின்னா எனக்கு என்னமோ ஒட்டலம்மா. இப்போ பாருங்க, நான் இப்படி தடவின்ட்டேன்னாக்கா ஏற்கனவே என்ன எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருப்போம், அதில் தொழிலோடு தலையில் என்ன என்ன இருந்திருக்குமா இருக்கும்.
அது மாதிரி அரப்பு பொடி, சீக்கா பொடி கூட நான் பண்ணி வச்சுட்டுருக்கேன். நவராத்திரி டைமில் அதெல்லாம் வேண்டாம். அதுக்கப்புறம் என்றைக்காவது ஒரு நாளைக்கு அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். அது நான் சீக்கா வந்து இந்த சுமங்கலி பிரார்த்தனை ஆற்றுல பண்ணுறோன்னா ஆற்று பொண்ணுகளுக்கு சீக்கா கொடுக்கறதுங்கிற ஒரு பழக்கம் இருக்கிறதுனால வேணால் தீக்ஷா சாப்பிட கூப்பிட்றதுக்கு நான் கொடுக்கலாமே ஒழிஞ்சு மற்றவா யாருக்கும் நான் கொடுக்கறதுக்கு கரெக்டானு எனக்கு தெரியாது. அதனால் நான் கொடுக்கறதா கரெக்டாக இல்லையான்னு தெரியாதனால பண்ணுறதில்ல. ஸோ இப்படி தான் கண்மை பண்ணுறது. முதல்ல போட்டுக்கும் பொழுது கண்ணில் நிறைய ஜலம் கொட்டுறது சில பேருக்கு அப்படின்னா உடம்பு உஷ்ண சரீரமாக கூட இருக்கும்மா. அதனால் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உடனே அதில் ஏதோ கெட்டது இருக்குதுன்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. இது நம்ம சங்க காலத்துலேருந்தே இந்த மாதிரி கண்மை பண்ணி கண்மை இட்டுன்றதுக்கான சான்றுகள் அகநானூறுலலாம் நிறைய இருக்குது. எனக்கு இப்போ அந்த பாடல்கள்லாம் வரி வரியாக ஞாபகம்லாம் இல்லை. இந்த ரசிகாவுக்கு தான் அந்த ஃபோட்டோ மெமரிலாம் இருக்குது, எனக்கு அதெல்லாம் இல்லை. அதனால் என்னால் அதெல்லாம் உதாரணம் காமிக்க முடியல. பட் இது வந்து தமிழ் கலாச்சாரம்னு எடுத்துட்டேன்னா முக்கியமான ஒரு அடையாளம். இந்திய கலாச்சாரம்னு எடுத்துட்டேன்னா முக்கியமான ஒரு அடையாளம் கண்ணுக்கு மை போட்டுக்கிறது அப்படிங்கிறது. போட்டுக்கலாமே, கண்ணுக்கு நல்லது தானே பண்ண போகிறது, அது ஒரு கெடுதலும் பண்ண போகிறது இல்லை. என்னன்னே தெரியாத யாரோ ஒருத்தன் பிராண்டு பேரில் ஒன்று வைக்கும்போது அதை எடுத்து கண்ணு கருவழிக்குள்ளே திணிச்சுக்கிறோம், அந்த ஐபால்குள்ளே திணிச்சுக்கிறோம். கலர் நன்னா கொடுக்கறது கருவழிக்குன்னு என்னென்னமோ பண்ணுறோம் நம்ம உடம்புக்குள்ளே. இது பண்ணுறதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா, இதில் இந்த ப்ராப்ளம் வருமா அந்த ப்ராப்ளம் வருமானு யோசிக்கிறோம். இப்போ இந்த வீடியோ நான் எதுக்கு போட்டேன்னு நினைக்கிறேன் இல்லைங்க, இதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஆற்றுல பண்ணணும். ஒரு ஒரு ஆற்றுலையும் கண்மை பண்ணுறதுங்கிற ஒரு பழக்கம் வச்சுட்டேன்னாக்கா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நான் கண்மை பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் கொடுக்க ஆரம்பித்தது அப்படின்னு ரொம்ப தெரிஞ்சவாளுக்கு தான் நான் கொடுத்துட்டுருக்கேன். கமர்ஷியலாக பண்ணுற அபிப்பிராயம் என்றைக்குமே இல்லை. என் மங்கள பொருட்களை கமர்ஷியலாக கொடுக்கறதுங்கிற அபிப்பிராயம் என்றைக்குமே இல்லை. இது எதுக்காக இந்த வீடியோ காமிக்கிறேன்னா, இது நீங்கள் உங்கள் ஆற்றுல பண்ணிக்கலாம், யாருக்கு நேரம் இருக்குலாம் சொல்லக்கூடாது. எனக்கே அப்படி தான், நம்ம எல்லோரும் டைட் ஷெட்யூலில் தான் ஓடின்னு இருக்கோம். ஆனால் நமக்கு தேவை இது நம்மளோடது பொக்கிஷம் அப்படிங்கும் பொழுது அதை நம்ம பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துன்னு போக வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்கா இல்லையா? எனக்கு இப்போ இத்தனை நேரம் ஆச்சு கண்மை போட்டுண்டு, நன்னா தானே இருக்குது. கண்ணு இப்படி மூடி மூடி திறக்கும்போது ஜில்லுன்னு தான் இருக்கும், நன்னா இருக்கும் அது. இது ஈவினிங்கில் நைட்டில் போட்டுன்னு படுத்துனா இன்னும் நல்லது. ட்ரை பண்ணி பாருங்க. Thank you so much. நமஸ்காரம்.